ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன் பொன்மலை சந்தையில் பிளான்ஸ் மட்டும் இருக்காது, fish இருக்குன்னு சொல்லி அதை காமிக்க சொல்லி சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான தான் இந்த வீடியோ. இந்த ஸ்ட்ரீட்டில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே fish கடை தான் இருக்கும். பார்க்குறதுக்கு செமையாக இருக்குங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு அக்வாரியம் ஷாப்பில் இருந்து என் கடை வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு ஃபிஷ்ஷும் இருக்கும். பார்க்க ரொம்ப யூனிக்காக இருக்கும். கப்பி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு fish, மாலிஸு, அப்புறம் கொய்கார்ப்பு, இது பார்த்தீங்கன்னா சீ ஏஞ்சலு, அரோவனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அலிகேட்டர் car, ஸோ ஆஸ்கரு, இது மாதிரி சொல்லி ஒரு ஒரு fish இருக்குங்க. எனக்கு fish ஹாபி ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதுலேருந்து நான் கன்வெர்ட் ஆகி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுக்கு வந்தேன். இது பார்த்தீங்கன்னா விடோ டெட்ரா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது பேரட் ஃபிஷ்ஷுங்க. ஸோ ஏஞ்சலு, அது மாதிரி ஒரு ஒரு ஃபிஷ்ஷும் பார்க்குறதுக்கு செம்ம யூனிக்காக செம்மையாகவே இருக்கும். ஒரு அக்வாரியம் ஹாபிஸ்ட் இந்த பக்கம் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாலு பாக்கெட் ஃபிஷ்ஷாவது வாங்கிட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. நான் சின்ன வயசில் வந்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டு. இந்த பிளான்ட்டுக்கு அப்புறம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நான் வரதே கிடையாது. ஸோ உங்களுக்காண்டி வீடியோ கேட்டிருந்தீங்க, அதனால இந்த பக்கம் வந்து இதெல்லாம் எடுத்தேன். ஆனால் இந்த வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு மறுபடியும் இந்த ஹாபிக்குள்ளே போகலாமோன்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்ம வீட்டில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா fish ரூம்னு சொல்லி தனியாகவே இருக்குங்க. அது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஃபிஷ்ஷுக்குன்னு தனியாக ரூமு கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு இருபது தொட்டி வச்சு வீட்டில் வளர்த்தேன். ஸோ அது எல்லாமே இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு தொட்டி தான் இருக்குது. நான் மறுபடியும் இந்த fish கீப்பிங்கை ஆரம்பிக்கலாமா வேணாமாங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு fish வளர்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் family க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களுக்கு fish கீப்பிங் பிடிக்குமா இல்லை உங்களுக்கு பிளான்ட் வளர்க்க தான் பிடிக்குமாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் family ஷேர் பண்ணிவிடுங்க.